வீடியோ பார்த்துருந்தோம். அதில் வந்து லிண்டல் போட்டு முடிச்சிருந்தோம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா, தாமரை இல்லத்தில் நம்ம ஒரு நாலு வரிக்கு திரும்ப கல் கட்டிட்டு இந்த ரூஃப்க்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரூஃப் போட்டு முடிச்சிட்டோம் இன்றைக்கி அப்படின்னா, இன்றைக்கி இன்றைக்கி கான்க்ரீட் பண்ணுறோம். இந்த ரூஃப் இன்றைக்கி போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு eighty percent of the work வந்து முடிஞ்சிடும். யூஸ்வலாக நம்ம போடுற ரூஃப்க்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்கோம். ஸோ அது என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இந்த ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ்வலாக வந்து என்ன பண்ணுவோம்னா ஷட்டரிங் பண்ணுவோம். ஷட்டரிங் பண்ணிட்டு அதில் கம்பி கட்டிட்டு கான்க்ரீட் போடுவோம். ஃபைவ் இன்ச்சோ சிக்ஸ் இன்ச் திக்லோ ஸ்லாபில் பண்ணி கான்க்ரீட் போடுவோம். வேறு இங்கே என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சேம் மெத்தட் தான், ஆனால் அதில் வந்து இன்னும் எப்படி கொஞ்சம் எக்கனாமிக்கலாக பண்ணலாம். For example concrete and steel எப்படி சேவ் பண்ணலாம், அட் the same time வந்து வீட்டுக்கு ஒரு உள்ளார வந்து ஒரு கூலிங் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இது வந்து ஒரு ஃபில்லர் ஸ்லாப் மெத்தட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. யூஸ்வலாக வந்து கேரளா ஸ்டைல் ரூஃப் ஆர் கேரளாவில் இந்த இது பண்ணுவாங்க. ஆர் இப்போ தமிழ்நாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா டவுன் சவுத் கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த இடத்துல பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் இடபிள்யூஎஸ் செக்ஷன்ஸ்க்கு நம்ம வீடு கட்டுற இடத்துலையும் இது பண்ணுறாங்க. இது என்ன கான்செப்ட் ஃபில்லர் ஸ்லாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக பண்ணுற ரூஃப் தான், நார்மலாக பண்ணுற ஷட்டரிங் பண்ணுறோம். பண்ணும் போதே ஷட்டரிங் ஒரு ஒரு இன்ச்சு கீழே இறக்கி கட்டுறோம். அந்த ஒரு இன்ச் கேப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மண்ணும் சிமெண்ட்டும் வெரி மினிமல் அமௌண்ட் ஆஃப் சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நார்மலாக ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸை க்ரியேட் பண்ணுறோம். அதை வந்து கம்ப்ளீட்டாக லெவல் பண்ணி க்ரியேட் பண்ணிடுறோம். இதில் வந்து நம்ம கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோன்னா மார்க்கிங் பண்ணுறோம். என்ன மார்க்கிங் அப்படின்னா, இதில் வந்து ஒரு பானை வைக்க போகிறோம். ஸோ அந்த பானை வந்து எங்கே எங்கே என்ன ஸ்பேஸிங்கில் வைக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மார்க்கிங் பண்ணுறோம். நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கம்பி வந்து சிக்ஸ் இன்ச் ஸ்பேஸிங் ஒரு எயிட் இன்ச் ஸ்பேஸிங்கில் வந்து ரூஃபில் கம்பி கட்டுவோம். அந்த கம்பிக்கு நடுவில் இருக்க கேப்பில் வந்து கான்க்ரீட் போய் ஃபில் ஆகும். ஸோ அது அந்த அளவுக்கு கான்க்ரீட் தேவைப்படுமான்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லை. ஸோ இந்த ஒரு பானையை வைக்கும் போது அந்த அமௌண்ட் ஆஃப் கான்க்ரீட்டை we can save. அது not only saving the concrete, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பானை வந்து மண் பானை வைக்கிறோம். இந்த மண் பானை வந்து நமக்கு ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஒரு வீடுக்கு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு ஹீட்டு அதிகம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ வால்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, ரூஃபில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஏன்னா ஏன் ரூஃபில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அதோட மெட்டீரியல் தான். ரூஃப் வந்து directly expose to sun. At the same time பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கான்க்ரீட் அண்ட் ஸ்டீலை போட்டு பண்ணுறோம். கான்க்ரீட் அண்ட் ஸ்டீல் ஈஸியாக ஹீட் அப்சர்வ் பண்ணி உள்ளார ட்ரான்ஸ்மிட் பண்ணும். அது வந்து கொஞ்சம் ஹீட்டாகவும் கொண்டு போகும். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு மண் பானை வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த பானை வந்து அந்த ஹீட் ரேடியேஷனை கம்மி பண்ணும். ஸோ அது வந்து மண்ணாலான material, it's not concrete and cement. அது ஒரு advantage. At the same time வந்து உங்களுக்கு வந்து அதோட ஷேப்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் காங்க்ரீட்டை அமௌண்ட் ஆஃப் காங்க்ரீட்டை கம்மி பண்ணுது. அப்படி பண்ணும்போது ரேடியேஷன், ஹீட்டோட ரேடியேஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே அது வந்து குறை குறையுதுங்க. ஸோ ஹீட் ரேடியேஷன்றது ஒரு பாயிண்ட்டு. ஹீட் ரேடியேஷன் கம்மியாகுது வீட்டுக்குள்ளே. ஸோ ஒரு கூலிங் மெயின்டைன் ஆகும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காங்க்ரீட்டோட யூசேஜ் வந்து கம்மியாகுது. இன்னொன்று, இந்த பானை வந்து நம்ம வந்து அதோட சைஸ் சூஸ் பண்ணி கரெக்டாக வைக்கும்போது ஸ்டீலோட பிளேசிங்கும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். அப்போ ஸ்டீலோட குவான்டிட்டி அகைன் வந்து கம்மியாகுது. இது வந்து ரூஃபை வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ஸ்ட்ரென்த் எதுவும் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரென்த்லாம் எங்கேயுமே அஃபெக்ட் ஆகாது. பட் உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் கொஞ்சம் ஈகோ ஃப்ரெண்ட்லியாகவும் சஸ்டைனபிள் சஸ்டைனபிள் ஒரு கிளைமேட் வைஸ் பார்த்திங்கன்னா சஸ்டைனபிளாகவும் இருக்கும் இந்த ரூஃப் போடுற மூலியமாக. ஸோ அது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஷட்டரிங் லேயர் பண்ணுறோம். நார்மலாக பண்ணுற ஷட்டரிங் லேயர் அதில் வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு நான் சொன்ன மாதிரி சிமெண்ட் அண்டு சாண்டு மிக்ஸ் பண்ணி காங்க்ரீட் பண்ணுறோம். ஒரு ஒரு லேயர், சாரி not concrete, ஒரு லேயர் ஃபில் ஃபில் பண்ணுறோம். அதை ஒரு ஃப்ளாட்டாக ஆக்கிட்டு தென் மார்க்கிங் பண்ணுறோம். எங்கே எங்கே பானை வருது அப்படிங்கிற மார்க்கிங் பண்ணுறோம். நூல் பிடிச்சி வந்து கரெக்டாக மார்க்கிங் பண்ணுறோம். அந்த பானை வர இடத்த விட்டுட்டு என்ன பண்ணுறோம், ரெண்டு எயிட் எம்எம் ராடு அந்த பானைக்கு வர இடங்கள்லாம் விட்டுட்டு ரெண்டு எயிட் எம்எம் ராடை கட்டிகிட்டே வரோம் ஸ்பேசிங்கில். ஸோ இந்த பானை வந்து நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறது வந்து ஒரு எயிட் இன்ச் பாட்டு. ஸோ அந்த பாட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒவ்வொரு எயிட் இன்ச் பாட்டுக்கு நடுவுலையும் இன்னொரு எயிட் இன்ச் கேப் விட்றோம். ஸோ அந்த எயிட் இன்ச் கேப்பில் ரெண்டு எயிட் எம்எம் ராடு வச்சு ஸ்டீல் கட்டிடுறோம். கட்டிட்டு இப்போ வந்து அந்த சுடு சுடுமண்ணில் செஞ்ச பானை எடுத்துகிட்டு வந்து கவுத்து வைக்கிறோம். ஸோ பானையை கவுத்து வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுறோம், அந்த பானை வந்து சில டைம்ஸ் இப்போ கவுத்து வச்சிட்டோன்னா விலகிரும். நம்ம காங்க்ரீட் போடும்போது அது வந்து அங்கங்கே விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது விலகாமல் இருக்கிறதுக்காக அது மேலே வந்து நம்ம காங்க்ரீட் கலவையை போட்டு பூசிடுறோம். கம்ப்ளீட்டாக வந்து சிமெண்ட் கலவையை போட்டு பூசிடுறோம். இதில் வந்து இப்போது இன்னொரு கன்ஸ்டன்ட் என்னென்னா இந்த எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எடுக்கிறது. ஸோ இந்த பானையும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இந்த கம்பிங்களுக்குள்ளேயும் நமக்கு எங்கெங்கே எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் தரவாக எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் எடுத்துடுறோம். இது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து ஸ்ட்ரக்சரலாகவும் சரி, இல்லை வந்து ஸ்டெபிலிட்டி வைஸ் சரி, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இது ஒரு அடிஷ்னல் ஸ்ட்ரென்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கம்ப்ரெஷன் ஸ்ட்ரென்த்து, டென்சைல் ஸ்ட்ரென்த்துன்னு வந்து ரெண்டு ஸ்ட்ரென்த் இருக்கும் ஒரு ஸ்லாபில் யூஸ்வலாக ஆக்ட் ஆகும். ஸோ அதில் வந்து இந்த கம்ப்ரெஷன் ஸ்ட்ரென்த் வந்து இந்த பானை வந்து எடுத்துக்குது, டென்சைல் ஸ்ட்ரென்த் வந்து இந்த ஸ்டீல் ராட்ஸ் எடுத்துக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது ஆக்ட் ஆகிறனால இது ஒரு ஆடட் ஸ்ட்ரென்த்து தான். ஸ்ட்ரக்சரல் வைஸும் பார்த்திங்கன்னா அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். எக்கனாமிக்கல் வைஸும் நமக்கு இது ஒரு added advantage. At the same time வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும் போதும் அந்த கூலிங் எஃபெக்ட்ன்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல முறையில் பண்ணுற ஒரு விஷயம். அதை நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு பெரிய நமக்கு வந்து ஒரு ஸ்கில்டு லேபரோ அப்படின்லாம் தேவையில்லை. இங்கே நம்ம லோக்கலில் இங்கே இருக்க ஆளுங்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். அது அவர் அவங்க தாமரை செல்வியோட தம்பி பெருமையாகவும் தான் இதில் மெயினாக வேலை பார்த்துருக்காரு. அவர் தான் அந்த மார்க்கிங்லேருந்து எல்லாமே பண்ணதெல்லாம் அவங்க தான். ஸோ இது வந்து யார் வேணால் பண்ணலாம். ஒன்லி திங் இதோட சின்ன டீட்டெயில், இந்த நாலேஜ் இருந்தால் போதும். ஒரு ஒரு கைடன்ஸ்க்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், யார் வேணால் அது பண்ணலாம். இது நாங்கள் அடுத்து வந்து இந்த ரூஃபிங் போட்டதுக்கப்புறம் இதை எப்படி பிரிக்கிறோம், இந்த பானை வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது, கீழேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்ற எல்லாத்தையுமே நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.